தோனி ஓய்வு அறிவிக்கக்கூடாதுஒவ்வொரு தோனி ரசிகரின் வேண்டுதலிதுதான். நேற்று நடைபெற்ற சென்னை ராஜஸ்தான் போட்டியில் சென்னை அபார வெற்றி பெற்று பிளேஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பை வலுப்படுத்திக்கொண்டது. நேற்று போட்டி முடித்தவுடன் யாரும் செல்லவேண்டாம் என முன்னதாக சிஎஸ்கே நிர்வாகம் அறிவித்திருந்தது. எல்லோருக்கும் மிகுந்த கவலையை ஏற்படுத்திய இந்த செய்தி ஒருவேளை தோனி ஓய்வை அறிவிக்கப் போறாரோ என்ற பயம் ரசிகர்களின் மனதில் தொற்றிக்கொண்டது. இருப்பினும் நேற்று அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வரவில்லை என்ற பின்பு ரசிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். இருப்பினும் இறுதி போட்டியில் தோனி இடம் பெற வேண்டும் என்பதே பல ரசிகர்களின் ஆசையாக உள்ளது. மேலும் நேற்று போட்டி முடிந்தவுடன் அனைத்து ரசிகர்களுக்கும் சிஎஸ்கே சார்பில் அனைத்து வீரர்களும் மைதானத்திற்குள் சுற்றி வந்து நன்றி தெரிவித்தனர். மேலும் தோனி ரசிகர்களுக்கு தன் கையெழுத்திட்ட பந்தை பரிசாக வழங்கினார். ஆட்ட நாயகன் விருதை மூன்று விக்கெட்டுகள் எடுத்த சிமர்ஜிட் சிங்கிற்கு வழங்கப்பட்டது. அவர் சிஎஸ்கே நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்தார். கடந்த ஒருவருட காலமாக அவர் உடல் நல குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போது சிஎஸ்கே நிர்வாகம் அவரை நன்றாக கவனித்து கொண்டதை பகிர்ந்து கொண்டார். இதனிடையே மொயினலி அடுத்த போட்டியில் விளையாட மாட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. அவர் உலக கோப்பை போட்டிக்கு தயாராக உள்ளதால் இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் நாடு திரும்ப அறிவுறுத்தியுள்ளது. எனவே அடுத்த ஆல்ரவுண்டர் யார் என்பது இதுவரை முடிவு செய்யப்படவில்லை. வரும் பதினெட்டாம் தேதி பெங்களூரு அணிக்கும் சென்னைக்கும் இடையே பலப்பரீட்சை நடக்க உள்ளது. இரு அணிகளுமே பிளே ஆஃப் செல்ல முனைப்போடு விளையாடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.